சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025. So இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃபோர்த்து பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதனை குறித்த தகவல் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த ஃபோர்த்து பேஜுங்கும் போது இது வரைக்கும் 3 பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி ஆசிரியர்களை வழி நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இறுதி வாய்ப்பாக, ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம PGTRB exam 2025. So இதற்கு நம்ம பயிற்சி கொடுத்து ஆசிரியர்களுடைய வெற்றிக்கு ஒரு வழிகாட்டியாகவும், அடுத்து டெட் எக்ஸாமிற்கான பயிற்சி. ஸோ இது ரெண்டையுமே சிறந்த முறையில் நம்ம முடிச்சிருக்கிறோம். ஸோ அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய தேர்வுங்கும் பொழுது UGTRB, அதே மாதிரி BEO exam. So அதனால தான் இறுதி வாய்ப்பாக ஆசிரியர்கள் அடுத்து ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய இந்த எக்ஸாமிற்கு இறுதி வாய்ப்பாக ஃபோர்த்து பேஜ் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த ஃபோர்த்து பேஜை குறித்த தகவல்கள், அதே மாதிரி எங்கே எதை படிக்கணும் எல்லாமே ப்ரிவியஸாக நம்ம வீடியோ கொடுத்துருக்குறோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டு இதை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ அந்த ஃபோர்த்து பேஜில் நம்ம என்ன ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டு மெத்தடை உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். ஒன்று ஃப்ரீ வெர்ஷனில் உங்களுக்கான பயிற்சிகள் நம்ம கொடுக்குறோம். ஸோ இரண்டாவது paid version, free version, paid version சொல்லி ரெண்டு வெர்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கான பயிற்சிகளை நம்ம சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ இது ரெண்டுல இந்த ஃப்ரீ வெர்ஷன் அதே மாதிரி பெய்டு வெர்ஷன்ல எப்படி ஜாயின் பண்ணி தேர்வு எழுதுவது, ஸோ அதற்கான ஸ்டடி மெட்டீரியலை எப்படி நம்ம ஃபாலோ பண்றது, ஸோ அதை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த ஃப்ரீ வெர்ஷன் சொல்லி பார்க்கும் பொழுது நீங்க சுபிக்குழுவினுடைய மொபைல் ஆப்ஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ வெர்ஷனை நீங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? சுபிக்குழுவினுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். பெய்டு வெர்ஷனுங்கும் பொழுது உங்களுக்கு வாட்ஸ்அப்ல குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பை நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கணும், யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இந்த ஃப்ரீ வெர்ஷன் ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். மொபைல் ஆப்ஸை எப்படி பயன்படுத்தணும். இந்த மொபைல் ஆப்ஸ்ன்னு சொல்லும் பொழுது நீங்க பிளே ஸ்டோர் போயிறீங்க. பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணி நம்மளுடைய லோகோவோட நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் இருக்கும். ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க.
ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன், ப்ரீவியஸ் இயரில் நான் சுபி குழுவினுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் அதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நான் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணலை இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்கள் மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுடைய நேம் ப்ளஸ் ஃபோன் நம்பர் கொடுத்து தான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ப்ராசஸை முடிப்பீங்க. அப்போ என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த ஃபோன் நம்பரை சுபி குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு 9159357005. ஸோ இந்த எண்ணிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் இன்ஸ்டால் நம்பர்னு சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்துட்டீங்கன்னா அந்த நம்பரை உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டெஸ்ட்டு ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் ஃப்ரீ வெர்ஷனுக்கு. ஸோ இதற்கு இந்த மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி அந்த குரூப்பில் ஆட் பண்ணுறதுக்கு ஆப்ஸுக்கு மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு எதுவுமே நீங்கள் பே பண்ண வேண்டியது வராது. 500 பே பண்ணி ஆப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உங்கள் நம்பரை கொண்டு போய் என்ன செய்கிறோம், இந்த மொபைல் ஆப்ஸ் ஃப்ரீ வெர்ஷனில் உங்களை ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ண பிறகு நீங்கள் தொடர்ச்சியாக என்ன செய்யலாம், உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ நம்ம என்ன செய்கிறோம், உங்களை ஆட் பண்ண பிறகு நீங்கள் அடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணணும், இதுதான் ஃப்ரீ வெர்ஷனுக்கான ஃபுல் டீட்டெயில். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணுறீங்க, கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த பேஜஸை கிளிக் பண்ணுறீங்க. நீங்கள் பேஜஸை கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு TRB BEO exam 2025 question bank சொல்லி குரூப்பானது விசிபிள் ஆகும். ஸோ நல்லா கவனிங்க, TRB BEO exam 2025ன்னு சொல்லி உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு குரூப் விசிபிள் ஆகும். ஸோ இந்த குரூப்பில் தான் நம்ம எல்லா ப்ராசஸும் பண்ணுறோம். இந்த குரூப்பை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 15 வரைக்கும் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சோம், ரூபாய் 500 பே பண்ணி நிறைய ஆசிரியர்கள் இதில் இணைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நவம்பர் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி BEO எக்ஸாமிற்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்து ஆசிரியர்களை இணைந்து நவம்பர் 15 லாஸ்ட் நாள்னு சொல்லியிருந்தோம். அப்படி இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய குரூப்பில் தான் மற்ற எல்லாத்தையுமே இணைத்து இந்த டெஸ்ட்டையும் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், ப்ராசஸ் பண்ண போகிறோம். அப்ப ஏற்கனவே இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் இப்ப நம்ம கொடுக்கக்கூடிய இந்த 200 தேர்வுகளும் வருங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆல்ரெடி இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், ப்ரீவியஸ்ல நம்ம நடத்தின டெஸ்ட் எல்லாமே அதுல இருக்கும். அதை தான் நீங்க இப்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இப்ப நவம்பர் 23ல இருந்து உங்களுக்கு 200 தேர்வுகளையும் இந்த இடத்துல நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அப்படி கொடுக்கும் பொழுது நீங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள் இருக்கும். அப்போ நவம்பர் 15 இறுதி நாள்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த நாள் வரைக்கும் இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் இது கிடைக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இதற்கு லாஸ்ட் டேட்டுங்கிறத நம்ம இனிமேல் கொடுக்கல. ஸோ உங்களுடைய ஃப்ரீ டைமில் எப்போனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி 500 கட்டி இந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு TRB BEO exam 2025 question பேங்க்னு குரூப் விசிபிள் ஆகும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட்னு ஒவ்வொரு ஃபோல்டர் இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தள்ளும் பொழுது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை நீங்கள் கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஇஓ எக்ஸாம் ஸ்டடி மெட்டீரியல்னு, அதே மாதிரி பிஇஓ எக்ஸாம் கொஷின் பேங்க்னு ரெண்டு விசிபிள் ஆகும். ஸோ அந்த கொஷின் பேங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம கொடுக்கல. ஏன்னா 52,000 கொஷின்ஸ்ன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், விளம்பரம் கொடுத்துருக்குறோம். அந்த 52,000 கொஷின்ஸையும் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ள இந்த பிஇஓ எக்ஸாம் கொஷின் பேங்க்னு சப்ஜெக்ட் வைஸாக இதுக்குள்ள கொடுத்து நம்ம முடிச்சிருவோம். அப்போ அந்த கொஷின் பேங்கை நீங்கள் டோட்டலாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பிஇஓ ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் நம்ம நடத்தியிருக்கக்கூடிய எக்ஸாமோட கொஷின்ஸ் ஃபுல்லாக இதில் இருக்கும். 167 டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ். அடுத்து TRB BEO exam degree standard question bank, அதே மாதிரி BEO exam one liner question bank, BEO exam question bank, அதே மாதிரி BEO exam study material, BEO exam full model test. So ஒவ்வொரு ஃபோல்டர், ஃபுல் மாடல் டெஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாடல் டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ் ஒரு ஃபோல்டராக இருக்கும். அதே மாதிரி ஆன்சர் ஒரு ஃபோல்டராக இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒன் லைனரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இன்னியும் ஒன் லைனர் ஆட் பண்ணலை. ஸோ ஓரிரு வாரங்களில் ஒன் பை ஒன்னாக நம்ம ஒன் லைனர் ஆட் பண்ணுவோம். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டினில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து 167 டெஸ்ட்டு, அதே மாதிரி degree standard questions, question bank, TRB BEO எக்ஸாமுக்கான question, மேக்ஸோட question, science, social, psychology, so அதே மாதிரி தமிழ், இங்கிலீஷ் எல்லாமே இதில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. இந்த கொஷின் பேங்க்குங்கிறது உங்களுக்கு இப்போ நம்ம எடுக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் புக்கில் இருந்து எடுக்கக்கூடியது, சரிங்களா? ஆத்தருடைய புக்கு பிஜி யூஜி கண்டென்ட்ல இருந்து எடுக்கக்கூடியது. இது சப்ஜெக்ட் வைஸாக ஒன் வீக்கில் நம்ம கொடுத்துருவோம். அப்போ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் இதுக்குள்ளே இருக்கும், கொஷின் பேங்க் இருக்கும், எல்லாமே இருக்குது. அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்யணும், 200 கொஸ்டினோட பகுதி வேணும். அந்த 200 கொஸ்டினையும் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், ஒன் பை ஒன்னாக இதில் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அப்போ இதில் புதியதாக ஒரு குரூப் நானே என்ன செஞ்சுறேன், இப்போவே உங்களுக்கு கிரியேட் பண்ணிடுறேன். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் BEO exam 200 test page, 200 test பேஜ்னு ஒரு குரூப் விசிபிள் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ராசஸ் குரூப் கிரியேட் பண்ணிடுறோம். சரிங்களா? BEO exam 200 test page. So இதை கிளிக் பண்ணி இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், model test question, model test question ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணிட்டோம். இந்த ஃபோல்டருக்குள்ளே தான் ஒவ்வொரு கொஸ்டினாக நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். 200 டெஸ்ட்டு, இந்த 200 டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே இதில் நான் என்ன செய்ய போகிறேன், உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணுவோம். வாரத்தில் 3 நாட்கள், திங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, 4 நாட்கள் உங்களுக்கு கொஸ்டினோட பிடிஎஃப் இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம அப்லோட் பண்ணுறோம். இந்த கொஸ்டினை ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஓஎம்ஆரில் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். அப்போ இதற்கான ஆன்சர் வேணும். அப்போ ஆன்சருக்கு தனியாக ஒரு ஃபோல்டர் நான் என்ன செய்கிறேன், கிரியேட் பண்ணுறேன். Model test answer key, model test answer key. சரிங்களா? ஆன்சர் கீ இதுக்குள்ளே கொடுத்துறேன். அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணுறீங்க. மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி சுபி லெஜெண்டரி எஜுகேஷனுங்கிற மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணுறீங்க. ஆப்ஸை ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, கீழே இருக்கக்கூடிய பேஜஸை கிளிக் பண்ணுறீங்க. பேஜஸை கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுபி வந்து பார்த்தீங்கன்னா பிஇஓ எக்ஸாம் கொஷின் பேங்க்னு குரூப் விசிபிள் ஆகும். அதை கிளிக் பண்ணி மேலே இருக்கக்கூடிய ஓவர்வியூ அசைன்மெண்ட்னு ஒவ்வொன்றா நீங்கள் தள்ளி பார்க்கும் பொழுது ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஸ்டடி மெட்டீரியலில் தான் நீங்கள் எல்லா ப்ராசஸும் பண்ண போகிறீங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணும் பொழுது உங்களுக்கு BEO exam 200 test பேஜ்னு இருக்கும். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம கொஸ்டின்ஸ் ப்ளஸ் ஆன்சர் கொடுக்க போகிறோம்.
அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியலில் நீங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாம் கொஸ்டின் பேங்க்குங்கிறது இப்போ நியூவாக எடுக்கக்கூடியது. 1 வீக்கில் நம்ம இந்த 50,000 கொஸ்டின் சொல்லியிருந்தோம் இல்லையா, அது இதில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இந்த ஸ்டடி மெட்டீரியலில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஜஸுக்கு அடுத்து ஸ்டோர், அதுக்கடுத்து சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மாதிரியே நம்மளுக்கு ஒரு குரூப் விசிபிள் ஆகும். TRB BEO exam question பேங்க்னு ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அதில் உங்களுக்கு நான் ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கணும்னா சாட் பண்ணி மெசேஜாக கொடுப்போம். அதே மாதிரி நீங்கள் பிரிண்ட் எடுத்து படிக்கக்கூடிய அளவிற்கு ஏதாச்சும் மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் உங்களுக்கு கொடுக்கணுங்கும் பொழுது அந்த சாட் ஆப்ஷனில் கொடுப்பேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலில் இருக்கக்கூடியதை ஆன்லைனில் வச்சு தான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். பிரிண்ட் எடுக்க முடியாது. பிரிண்ட் எடுக்கக்கூடிய ஆப்ஷன் உள்ள சார்ட்ல நம்ம இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப்ஸ் கொடுப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த ஃப்ரீ வெர்ஷன் சொல்லி எடுத்துக்கிற பொழுது நீங்கள் மெயினாக மொபைல் ஆப்ஸில் ஸ்டடி மெட்டீரியலில் ஃபாலோ பண்ணுறீங்க. பிரிண்ட் எடுக்கக்கூடிய பிடிஎஃப் நம்ம கொடுக்குறோம்னா சார்ட்டை நீங்கள் ரெண்டையும் தான் ஃபாலோ பண்ணி லைஃப் டைம் வரைக்கும் இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரீ வெர்ஷனில் இந்த மொபைல் ஆப்ஸுக்கு 500 நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணி ஃபுல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ வரைக்கும் இருக்குங்கிறது கிடையாது, லைஃப் டைம் வரைக்கும் நீங்கள் மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணுறது வரைக்கும் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷனில் நம்ம பண்ணக்கூடியது. அடுத்து பெய்டு வெர்ஷன். இந்த பெய்டு வெர்ஷன் சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம வாட்ஸ்அப்பில் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? வாட்ஸ்அப்பில் TRB BEO exam 2025 team சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வாட்ஸ்அப்பில் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதற்கான ப்ராசஸ் என்ன, உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம பிடிஎஃப் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுத்துறோம். பிடிஎஃப் வாட்ஸ்அப்பில் கொடுத்துறோம். அந்த பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஸ்டின்ஸையும் ஆன்சரையும் வாட்ஸ்அப்லேயே நம்ம என்ன செஞ்சிடறோம், பிடிஎஃபாக கொடுத்துறோம். அதற்கான குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதற்கான பேமெண்ட் சொல்லி பார்க்கும் பொழுது கட்டணம் ₹1500 வரும். ஸோ இதை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிடுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணியிருக்கோமாங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். TRB BEO exam 2025 team சொல்லி வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் ஆட் ஆகிட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாரத்தில் 3 நாள் கொடுக்கக்கூடிய தேர்வு கொஸ்டினோட பிடிஎஃப் ஆன்சர் எல்லாமே வாட்ஸ்அப்பில் கொடுத்துருவோம். நீங்கள் வாட்ஸ்அப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் நீங்கள் மொபைல் ஆப்ஸை ஃபாலோ பண்ணுறீங்களா, வாட்ஸ்அப்பை ஃபாலோ பண்ணுறீங்களா, இது ரெண்டுமே உங்களுடைய சாய்ஸ். மொபைல் ஆப்ஸுங்கும் பொழுது நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் சார்ட் ரெண்டையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதற்கான ப்ராசஸ் எல்லாமே இங்கே தெளிவாக கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இல்லை நம்ம வேற ஏதாவது புதியதாக கிரியேட் பண்ணாலும் இந்த பகுதியில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுத்துருவோம். 2026 நடைபெறக்கூடிய இந்த தேர்வில் உங்களுக்கான வெற்றியை பெறுவதற்கான வழிமுறையை முழுமையாக இந்த இடத்துல நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். என்னென்ன தேவை, ஒன்லைனாக இருக்கட்டும், கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும், டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே இங்கே கொடுக்கும்போது அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லக்கூடியது, படிக்க வேண்டிய தகவலை முழுமையாக தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை ஒன் பை ஒன்னா நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதை முழுமையாக அதை மட்டும் படிங்க, வேற எந்த புக்கையும் ஃபாலோ பண்ண வேண்டாம். படிக்க வேண்டிய புத்தகத்தை ஃபுல்லாக நம்ம இங்கே தொகுத்து கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்து 2026 உங்களுக்கான வெற்றியை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.